சார் ரியலாக நல்லா பார்த்துருந்தாரு சார் அவரு. நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை சார். நான் ஆக்சுவலி சார் முன்னாடி வந்து மேரேஜ் முன்னாடி ஒரு இது பார்த்துருந்தோம்.
ம்.
அதில் பார்த்தது அவ அவங்க சொன்னதை வந்து கண்டிப்பாக அதுலேயும் சொல்லியிருந்தார் சார். எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக சொல்லியிருந்தாரு சார் அவர். எங்க இப்போ பிரிவுனால நான் அதுதான் சார் நான் மேக்ஸிமம் நான் அது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவாக சொல்லியிருக்காரு சார்.
இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான மற்றும் நம்பிக்கையூட்டும் நாள். புதிய முயற்சிகளை தொடங்க உகந்த நாள். மேலும் உங்கள் திறமைகளும் முயற்சிகளும் வெற்றியை ஈர்க்கும். உங்கள் மனதில் தன்னம்பிக்கை நிரம்பியிருக்குமா? அதனை முழுமையாக பயன்படுத்தவும். தொழில் மற்றும் பணியிடம். உங்கள் முயற்சிகள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க வேண்டாம், ஏனெனில் இது உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது பாராட்டுகளை வழங்கும். தொழில் முனைவாளர்கள் புதிய வாய்ப்புகளை ஆராயலாம், மேலும் புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது ஒப்பந்தங்களை பெறலாம். குழு பணிகளில் உங்கள் பங்களிப்பு முக்கியமானதாக இருக்கும். வேலை தேடும் மகரம் ராசிக்காரர்களுக்கு சீரான வாய்ப்புகள் தோன்றும். நிதி நிலை. நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். பழைய முதலீடுகள் லாபங்களை தரக்கூடும். எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் கிடைக்கலாம், எனினும் செலவுகளை முறையாக கட்டுப்படுத்த வேண்டும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து நல்ல முடிவுகளை எடுக்கவும். சேமிப்பு நிலையை அதிகரிக்க முயற்சி செய்யுங்கள், இது நீண்டகால நன்மை தரும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதனை சுமூகமாக தீர்க்க முடியும். பெற்றோர்கள் அல்லது பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் சந்திப்பு மகிழ்ச்சியை உருவாக்கும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் சீரான உணவுப் பழக்கங்களை கடைபிடிப்பது ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகாவில் ஈடுபடவும். நீர்ச்சத்தை பருகி உடல் சுறுசுறுப்பை பராமரிக்கவும். பஞ்சாங்க விவரங்கள். திதி திருதியை பிற்பகல் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் உத்திரம் பிற்பகல் எட்டு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்னர் ஹஸ்தம். யோகம் சுகர்மம் முற்பகல் ஐந்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்னர் திதி. கரணம் கரசை பிற்பகல் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை, பின்னர் வணிஜை. இன்று வெள்ளை நிற ஆபரணங்களை அணிவது நல்லது.